எங்கேயாவது போய் கால் கிலோ புண்ணியம் வாங்க முடியுமா? எங்கனா இருக்கா? உலகத்துல எங்கேயாவது போயிட்டு எனக்கு ஒரு அரை கிலோ புண்ணியம் கொடுங்க, கிடைக்கவே கிடைக்காது. புண்ணியம் ஒரே ஒரு வழியில தான் வரும். அது என்ன வழியினால்? நல்லது செய்யறதாலே மட்டும்தான் புண்ணியம் வரும். ஆக நாம் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வது கடவுள் நமக்கு கொடுத்த அருள், நாம புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்கு. அதை தவிர வேற வழியில புண்ணியத்தை சேர்க்கவே முடியாது. உலகத்துல நிறைய பொருட்கள் கிடைக்கும். அழகான துணி வேணும்னா வாங்கலாம், சுவையான உணவு வேணும்னா ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கும், கார் வேணும்னா வாங்கலாம். ஆனால் உலகத்துல எங்கேயாவது இங்க போனா காசு கொடுத்தா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கடை இருக்கான்னா உலகத்துல கிடையவே கிடையாது.